ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாங்கள் இன்னைக்கு கடலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கொஞ்சம் போல மீன் பட்டுச்சு. அது என்ன மீன்னா அது அப்புறம் சொல்கிறேன். இப்போ கடலில் வலை வச்ச உடனே கடலில் உள்ள அந்த அழுக்கு ஃபுல்லாக வலையில ஒட்டி வலை வந்து கண்ணங்கரேன்னு அசிங்கமாயிரும், மீன் படாது. அதனால அந்த வலையை ஃபுல்லாக நாங்கள் வந்து துணியை துவைக்கிற மாதிரி நாங்கள் அலசி அதை பளபளன்னு ஏற்றிக்கிருக்கோம். இந்த மீன் தான் நாங்கள் சொல்கிற மீன். இது என்ன மீன்னா சிறையான்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். ஆனால் இது வந்து 1 கிலோக்கு மேலே போனால் தான் இது சிறையா. இது வந்து 1 கிலோக்கு 4 மீன் இருக்கு. அதனால இந்த மீனை வந்து நாங்கள் பரட்டான்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த மீனை வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வந்து இது சின்ன மீன்லேயே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு பாடு வந்து ஒரு 40 கிலோ எங்களுக்கு கிடைச்சு. கணக்கு பார்த்தா எங்களுக்கு ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் கிடைக்கும். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் தொடர்ந்து போடுறோம். எங்கள் கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.